யாழ்ப்பாணம் நல்லூர் நாயன்மார்கட்டை பிறப்பிடமாகவும் சிட்னி ஆஸ்திரேலியாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கனகம்மா ராசமுத்தையா அவர்கள் ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நாயன்மார்கட்டு சுந்தரம் பிள்ளை வள்ளிப்பிள்ளை தம்பதியினரின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான தம்பா பிள்ளை செல்லம்மா தம்பதியினரின் அருமை மருமகளும், டாக்டர் ராசமுத்தையா அவர்களின் பாசமிகு மனைவியும், காலம் சென்றவர்களான பரணி ரூபசிங்கம், பாலசிங்கம், சச்சிதானந்தம், லட்சுமி பிள்ளை, நாகேஸ்வரி மற்றும் அன்னலட்சுமி, விமலாதேவி ஆகியோரின் அன்பு சகோதரியும், Murugathas, Ratnarajah, Ponnarasi ஆகியோரின் பாசம் நிறைந்த தாயாரும், ஜெயகௌரி, குமுதினி, கோபாலரட்னம் ஆகியோரின் மாமியாரும், சுசி, கார்த்திக், சிந்து, பியூஷ், ஹௌரீஷன், ஆஷா, அஸ்வினி, நிதர்சன், ஜாதவி, செந்தூரன், ஜனகன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், கருணா, கேலி, டிராவின், ஆர்யா, சேவியர், ஜியா, ஆரன், ஸ்வீதி, ஹிருஷ்வி ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.